Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். மட்டக்களப்பில் பாரிய சுற்றி வளைப்பு நடவடிக்கை. அவசர அவசரமாக ரணில் வெளியிட்ட அறிவிப்பு. கல்வி அமைச்சு வெளியிட்ட முக்கிய அறிவிப்பு. தமிழர் பகுதியில் இரவில் நேர்ந்த அனர்த்தம், முற்றாக எரிந்து கருகிய வீடு. ஆளும் தரப்பு எம்பி செலுத்திய சென்ற வாகனம் விபத்து. சந்தையில் அரிசிக்கு தட்டுப்பாடு, விலை அதிகரிக்கும் சாத்தியம். ரம்புக்கணையில் ரயில் தடம் புரள்வு, மலையக ரயில் சேவை பாதிப்பு. கெஹலியவுக்கு எதிராக ரணில் சாட்சி. கிண்ணியாவில் மோட்டார் சைக்கிள் டிப்பர் மோதி விபத்து, ஒருவர் உயிரிழப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். மட்டக்களப்பில் காத்தான்குடி மண்முனை பிரதேசங்களில் விசேட அதிரடிப்படையினர் மற்றும் போலீசார் இணைந்து பாரிய சுற்றி வளைப்பு தேடுதல் நடவடிக்கைகளை மேற்கொண்டதாக காத்தான்குடி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி ஆர் எம் I L Ratnayake தெரிவித்துள்ளார். இந்த சுற்றி வளைப்பு நடவடிக்கையில் ஐம்பது போலீசார் மற்றும் ஆறு விசேட அதிரடிப்படையினர் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். இதன்போது பல பிரிவுகளாக பிரிக்கப்பட்டு முக்கிய கேந்திர நிலையங்களில் இச்சோதனை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இந்த சந்தர்ப்பத்தில் சட்டவிரோத நடவடிக்கைகளுக்கு பயன்படுத்தக்கூடிய ஹெல்மெட் அணியாத, கண்ணாடிகள் பொருத்தப்படாத ஒன்பது மோட்டார் சைக்கிள்கள் கைப்பற்றப்பட்டுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். கைப்பற்றப்பட்ட மோட்டார் சைக்கிள்கள் நீதிமன்றத்தில் ஒப்படைக்கப்படவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நடவடிக்கைகளின் போது போதையில் வாகனம் செலுத்திய மூவர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் தேடப்பட்டு வந்த நான்கு நபர்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஐஸ் போதைப் பொருளை வைத்திருந்த இருவரும் கஞ்சாவை வைத்திருந்த மூவருமாக ஏழு பேர் போதைப் பொருட்களுடன் கைதாகியுள்ளதுடன் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தனது பிரித்தானிய விஜயம் தொடர்பான குற்றச்சாட்டுக்களை முற்றாக மறுத்துள்ளார். பிரித்தானியாவில் உள்ள வோல்வர்ஹாம்ப்டன் பல்கலைக்கழகத்துக்கு விஜயம் செய்தது தொடர்பான ஊடக அறிக்கைகளை மறுத்து அவரது அலுவலகம் ஒரு அறிக்கையை வெளியிட்டுள்ளது. இதன்படி தொடர்புடைய அனைத்து குற்றச்சாட்டுகள் குறித்தும் ரணில் விக்ரமசிங்க விரைவில் ஒரு முறையான அறிக்கை வெளியிடப் போவதாகவும் தெரிவித்துள்ளார். ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக இருந்தபோது அவரது வெளிநாட்டு பயணங்கள் குறித்து விசாரணை நடத்துவது குறித்தும் குற்றப்புலனாய்வு திணைக்களம் கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றத்துக்கு அறிவித்ததை தொடர்ந்து ரணில் இந்த கருத்து வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக இருந்த காலத்தில் தனிப்பட்ட வெளிநாட்டு பயணத்துக்கு நிதியளிக்க அரசு நிதியை தவறாக பயன்படுத்தியதாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இடைநிலை தரங்களுக்கு மாணவர்களை சேர்ப்பதற்கான திருத்தப்பட்ட சுற்றறிக்கை அடுத்த வாரம் வெளியிடப்படும் என்று கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. தற்போதுள்ள சுற்றறிக்கையில் உள்ள பல குறைபாடுகளை நிவர்த்தி செய்வதற்காக புதிய சுற்றறிக்கை வெளியிடப்படும் என்று பிரதி அமைச்சர் மதுர செனவிரத்ன தெரிவித்துள்ளார். அதன்படி பொருத்தமான மாணவர்கள் பாடசாலைகளில் சேர்க்கப்படுவதை உறுதி செய்வதற்கான ஏற்பாடுகளை இந்த சுற்றறிக்கை செய்யும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். சட்டவிரோதமான மற்றும் முறையற்ற முறைகள் மூலம் பாடசாலைகளில் மாணவர்களை சேர்க்கும் நடைமுறைக்கு இது முற்றுப்புள்ளி வைக்கும் என்றும் பிரதி அமைச்சர் வலியுறுத்தியுள்ளார். அத்துடன் முதலாம் தரத்திற்கு மாணவர்களை சேர்ப்பதற்கான திருத்தப்பட்ட சுற்றறிக்கை அடுத்த வாரம் வெளியிட திட்டமிடப்பட்டுள்ளதாக கல்வி பிரதி அமைச்சர் மதுர செனவிரத்ன மேலும் தெரிவித்துள்ளார். அம்பாறை மாவட்டம் கல்முனை மாநகர சபைக்குட்பட்ட மருதமுனை பெரிய நீலாவணை அக்பர் கிராமத்தில் வீடொன்றில் நேற்று இரவு திடீரென ஏற்பட்ட தீ விபத்து காரணமாக குறித்த வீடு முற்றாக எரிந்து நாசமாகியுள்ளது. சம்பவம் ஏற்பட்டதும் உடனடியாக செயல்பட்டு அருகிலுள்ள பொதுமக்கள் சுமார் ஒரு மணி நேரமாக முயற்சி செய்து தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தனர். வீட்டில் இருந்த தளபாடங்கள், மின்சார பொருட்கள் உட்பட அனைத்து உடைமைகளும் தீயில் கருகி சாம்பலாகியது. எனினும் வீட்டிலிருந்து எவருக்கும் உயிர் சேதங்கள் ஏற்படவில்லை. வீட்டில் ஏற்பட்ட மின்னொழுக்கு காரணமாக இந்த தீ விபத்து ஏற்பட்டிருக்கலாம் என ஆரம்பகட்ட விசாரணைகளில் இருந்து தெரிய வந்துள்ளது. இந்த தீ விபத்து சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை பெரிய நீலாவணை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். தேசிய மக்கள் சக்தி கட்சியின் கேகாலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் நந்த பண்டார ஓட்டிச் சென்ற கார் கெம்மாத்தகம நகரில் உயர் மின்னழுத்த மின்கம்பியில் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. விபத்தில் காயமடைந்த நாடாளுமன்ற உறுப்பினர் மாவனெல்ல மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளார். விபத்தின் பின்னர் மின்கம்பம் கடுமையாக சேதமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் கெம்மாத்தகம நகரம் மற்றும் சுற்றியுள்ள பல பகுதிகளில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. இதனையடுத்து கெம்மாத்தகம மின்சார நுகர்வோர் மைய அதிகாரிகள் சம்பவ இடத்துக்கு வந்து அறுந்து விழுந்த மின் கம்பியை பாதுகாப்பாக அகற்றி தற்காலிகமாக மின்சாரம் வழங்கியுள்ளனர். விபத்துக்குள்ளான காரில் நாடாளுமன்ற உறுப்பினர் நந்த பண்டார மட்டுமே பயணித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. சந்தையில் தட்டுப்பாடாக உள்ள சம்பா, கீரி சம்பா மற்றும் சிவப்பு பச்சை அரிசி ஆகியவற்றின் விலை அதிகரிப்பதற்கான சாத்தியம் இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. தற்போதைய நிலையில் இலங்கையின் பல்வேறு பிரதேசங்களில் இருந்தும் சிறு மற்றும் குறு அரிசி ஆலை உரிமையாளர்கள் தங்கள் கைவசம் இருந்த சம்பா, கீரி சம்பா மற்றும் சிவப்பு பச்சை அரிசியை சந்தைக்கு விடுவித்துள்ளனர். எனினும் பாரியளவிலான அரிசி ஆலை உரிமையாளர்கள் தங்கள் வசம் இருக்கும் சம்பா, கீரி சம்பா, சிவப்பு பச்சை அரிசி ஆகியவற்றை தொடர்ந்தும் பதுக்கி வைத்துக் கொண்டுள்ளதுடன் அவற்றின் விலையை அதிகரிப்பதற்கு முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றனர். வரும் நாட்களில் சந்தையில் அதி அரிசிக்கு செயற்கையான தட்டுப்பாடு ஒன்றை ஏற்படுத்தி அதன் பின்னர் அரிசி விலையை அதிகரிப்பதற்கு பாரிய அரிசி ஆலை உரிமையாளர்கள் முயற்சிகளை மேற்கொண்டு வருவதாக தெரிய வந்துள்ளது. ரம்புக்கணை ரயில் நிலையத்தில் ரயில் தடம் புரண்டதால் மலையக பாதையில் ரயில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. கொழும்பிலிருந்து ரம்புக்கணைக்கு செல்லும் ரயில் தடம் புரண்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. முன்னாள் சுகாதார அமைச்சர் கெகலிய ரம்புக்வெலவுக்கு எதிரான வழக்கில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சாட்சியாக பெயரிடப்பட்டுள்ளார். அத்துடன் பல முன்னாள் அமைச்சரவை அமைச்சர்களும் சாட்சிகளாக பெயரிடப்பட்டுள்ளனர். தரமற்ற மனித இம்யூனோகுளோபுலின் குப்பிகளை இறக்குமதி செய்ததாக கூறப்படும் குற்றச்சாட்டின் அடிப்படையில் தாக்கல் செய்யப்பட்டுள்ள இந்த வழக்கின் சாட்சிகளாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை தவிர முன்னைய அமைச்சர்கள் நிமல் ஸ்ரீபாலடி சில்வா, விஜயதாச ராஜபக்ச, டக்ளஸ் தேவானந்த மற்றும் ரொஷான் ரணசிங்க ஆகியோரும் பெயரிடப்பட்டுள்ளனர். அத்துடன் தேசிய மருந்துகள் ஒழுங்குமுறை ஆணையகத்தின் தலைவர் ஆனந்த விஜய விக்ரம உட்பட மருத்துவர்கள் குழுவும் சாட்சியாக பெயரிடப்பட்டுள்ளது. முறையற்ற இந்த கொள்வனவின் மூலம் நூற்றி நாற்பத்தி நான்கு புள்ளி நான்கு மில்லியன் ரூபாய் பொது நிதியை தவறாக பயன்படுத்த சதி செய்ததாக பிரதிவாதிகள் மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. கிண்ணியா போலீஸ் பிரிவுக்குட்பட்ட நடுவூற்று மருத்துவமனை வீதியில் மோட்டார் சைக்கிள் ஒன்றும் டிப்பர் வாகனமும் நேருக்கு நேர் மோதிக்கொண்டதில் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக கிண்ணியா போலீசார் தெரிவித்தனர். குறித்த விபத்து இன்று இடம்பெற்றுள்ளது. விபத்தில் பலியானவர் நடுவூற்று பகுதியைச் சேர்ந்த இருபத்தி இரண்டு வயதுடைய ஒரு பிள்ளையின் தந்தையாவார். குறித்த நபர் கிண்ணியா வைத்தியசாலையில் இருந்து மேலதிக சிகிச்சைக்காக கந்தளாய் தள வைத்தியசாலையில் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்ட நிலையிலே உயிரிழந்துள்ளார். கங்கையில் இருந்து நாள்தோறும் மணல் ஏற்றி வரும் நூற்றுக்கும் மேற்பட்ட டிப்பர் வாகனங்கள் தினமும் நடுவூற்று வீதி வழியாக அதிவேகமாக செல்வதால் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. பலமுறை மக்கள் தங்களது கோரிக்கைகளை முன்வைத்து அழுத்தங்களும் ஏற்படுத்தியிருந்தாலும் இந்த வீதியில் டிப்பர்கள் அதிவேகமாக பயணிப்பது தொடர்ந்து மக்களுக்கு அச்சுறுத்தலாகவே உள்ளது. இந்த வீதியானது பாடசாலை மாணவர்கள் பயணிக்கும் பாதுகாப்பற்ற பாதையாக இருப்பதால் பெற்றோர்கள் மற்றும் பொதுமக்களிடையே பெரும் கவலை ஏற்படுத்தியுள்ளது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.